இங்கே பாருங்கள், இது இன்னொரு இடம் போல இருக்குது. இங்கே நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, குட்டி அண்ணாச்சி பழம் எவ்வளோண்டு தெரியுதா? என் கையை வைக்கிறேன், எவ்வளோண்டு இருக்குது பாருங்க, குட்டி அண்ணாச்சி பழம். சரி, இது அண்ணாச்சி தானா அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் பார்க்க அண்ணாச்சி மாதிரியே இருக்கு. இதை பாருங்க, இதுவும் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்க அண்ணாச்சி. சேம் அவ்வளோதான். இங்கே இருக்கிற எல்லா செடியும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. தொடலாமான்றது தெரியல, ஏன்னா தொட்டா எதனா ஆகுமா என்னன்றதும் ஒன்றும் புரியல. இருந்தாலும் இது எல்லாமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இந்த பூ பாருங்க, செம்மையாக இருக்கு. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. நிறைய செடிங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது.